மு. ராஜவேலு, கிரீன் நீடா சுற்றுச்சூழல் அமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் பனை திருவிழா ஒன்றினை நடத்தினோம். இந்த பனை திருவிழாவில் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த 4 ஊராட்சிகளை உள்ளடக்கி கிட்டத்தட்ட 2000 100 நாள் வேலைத்திட்ட பணியாளர்களை பயன்படுத்தி 12 கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலையின் இருபுறங்களிலும் பனை விதைகளை நடவு செய்தோம். இவ்விழாவில் திருவாரூர் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் இதில் மிகப்பெரிய அளவில் பங்கேற்றார்கள். தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இவ்விழாவில் பங்கேற்றனர். இந்த விழாவில் சிறப்பு அம்சமாக ஒரு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றினோம். அந்த தீர்மானம் என்னவென்றால், 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை அனைத்து பாடத்திட்டங்களிலும் பனையின் சிறப்பியல்புகளை பாடமாக வைக்க வேண்டும் என ஒரு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றினோம். இந்த தீர்மானத்தின் நகலை எடுத்து வந்து சென்னைக்கு எடுத்து வந்து மாநில கல்வியியல் மற்றும் பயிற்சி நிறுவன இயக்குனர் முனைவர் திரு எஸ். நாகராஜ முருகன் அவர்களிடம் இந்த தீர்மான நகலை அளித்தோம். வரும் கல்வியாண்டு முதல் பனையின் சிறப்பியல்புகளை ஏதாவது ஒரு வகுப்பில் பாடமாக சேர்க்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார்கள். இது உண்மையிலேயே இந்த பனை விழாவில் நடத்தியதில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த விழாவில் எக்ஸ்னோரா தலைவர் திரு செந்தூர் பாரி அவர்களும், இணை இயக்குனர் திரு ஜெயக்குமார் அவர்களும், தேசிய பசுமைப்படை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு நடனம் அவர்களும், மக்கள் ஊடக மைய இயக்குனர் திரு சித்திரை வேலு அவர்களும் பங்கேற்று இந்த நிகழ்வை சிறப்பித்தார்கள். அவர்களுக்கெல்லாம் கிரீன் நீடா சுற்றுச்சூழல் அமைப்பின் சார்பில் இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பனை திருவிழாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை அதோடு நாம் முடித்து விடாமல் அதனை எடுத்து வந்து அதை உரிய அதிகாரிகளிடம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சென்னைக்கு எடுத்து வந்து கல்வித்துறை உயர் அதிகாரிகளிடம் இதனை அளித்தோம். அவர்கள் மிக எளிமையாக எங்களிடம் இந்த பனை திருவிழாவில் நடந்த சம்பவங்களையெல்லாம் நிகழ்வுகளையெல்லாம் கூர்ந்து கவனித்து கேட்டுக்கொண்டார்கள். அது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அளித்தது. பனை குறித்து அவர்கள் மிக பெரிய ஒரு ஆர்வலராக இருந்தது எங்களுக்கு மிக ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. பனை திருவிழாவை பனை ஆண்டுதோறும் நாங்கள் பனை விதைத்து கொண்டு நம்ம பகுதியில் இருந்திருந்தோம். இந்த நேரத்தில் வந்து இந்த அதிகாரிகளை வந்து நேரடியாக நம்ம சந்திக்கும் போது அவர்களும் இந்த சிறு வயதில் பனை விதைத்த அனுபவங்களையெல்லாம் எங்கள்கிட்ட சொன்னாங்க. பனை குறித்து நம்ம மாநில மரமாக இந்த பனை இருக்கிறது. ஆனால் இதற்கு வந்து பாட திட்டத்தில் வந்து சின்ன குழந்தைகள் அளவில் அந்த பாடத்தை கொண்டு போகணும் அப்படின்னு அவங்க எல்லாம் விரும்பினாங்க. அதை உண்மையிலேயே ஒரு உயர் அதிகாரிகள், தமிழ்நாடுக்கே அதிகாரியாக இருக்கக்கூடிய அந்த முனைவர் நாகராஜ் முருகன் அவர்கள் எங்களிடம் இந்த கிரீன் நீடா நிர்வாகிகளிடம் எளிமையாக பழகிய முறை எங்களை மேலும் இந்த பனை குறித்து பனை நடவு செய்வதற்கு எங்களை தூண்டுகோலாக அமைந்தது இந்த நிகழ்வு.